எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆற்று மீன் குழம்பு. ஆற்றுல வரக்கூடிய ஆற்றுப்பொடி மீன் குழம்புங்க. இதில் வந்து நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஹெல்த்துக்கு பாதுகாப்பு, நோய் நொடி இருக்காது. நம்ம கெண்டை மீனை தான் விரும்பி சாப்பிட்றோம். இப்போ வந்து நியூஸில் பார்த்துருக்கேன், அந்த கெண்டை மீனில் வந்து ஊசி போடுறதா கேள்விப்படுறேன். அதனால் மலட்டுத்தன்மை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க, கேன்சர் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பெரும்பாலும் வளர்ப்பு மீன், கெண்டை மீனை தான் எல்லாருமே சாப்பிட்றாங்க. பிள்ளைங்களுக்கும் நம்ம கொடுக்குறோம், அதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணுற ஒரு விஷயத்தை யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. தயவுசெய்து நீங்கள் பெரும்பாலும் வளர்ப்பு மீனை சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஆற்று மீன் பொடி இதெல்லாம் நீங்கள் வந்து கிடைக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து இப்போ வந்து பொடி மீனெல்லாம் சாப்பிட்டோம்னா அது வந்து கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாங்க. இதில் தாங்க உடம்புக்கு நல்ல நன்மைகள் இருக்கிறது இதில் தான். மற்றபடி வந்து கடல் மீன் நம்ம எடுத்துக்கலாம். அதை ஏன்னா ஒரு ஒரு மீனாக பிடிச்சி அவங்க வந்து ஊசி போட முடியாது. அதே மாதிரி ஆற்று மீனை எவ்வளோ மீனை பிடிச்சி அவங்க ஊசி போடுவாங்க? முடியாது. ஆனால் வளர்ப்பு கெண்டைக்கு கண்டிப்பாக ஊசி போடுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனால் வந்து பெண்களுக்கு பெரும்பாலும் மலட்டுத்தன்மை, ஆண்களுக்கும் மலட்டுத்தன்மை தான். மொத்தத்தில் எல்லாருக்கும் மலட்டுத்தன்மை வருதான், கேன்சர் வருதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், சொல்கிறாங்க, நியூஸில் பார்த்துருக்கேன் சொல்கிறாங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கேன் சொல்கிறாங்க. தயவு செய்து ஆற்று பொடி மீனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன மீனாக எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு பாதுகாப்பும் கூட. எவ்வளோ தூரம் வந்து நம்ம பெரிய பெரிய மீனை விரும்பி சாப்பிட்றோமோ அவ்வளோ நம்ம உடம்புக்கு கெடுதல் தாங்க. அதில் பல கெட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதை நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். நான் பார்த்துட்டு தான் அந்த தகவலை நம்மளுமே சொல்லுவோமே அப்படின்ட்டு சொல்கிறேன். பெரும்பாலும் வந்து நீங்கள் வந்து ஆற்று பொடி மீன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து யாரும் எந்த ஒரு கெடுதலுமே பண்ண முடியாது. இதுவே குளத்துல வளர்ப்பு மீன் அந்த மாதிரி உள்ள வளர்ப்பு மீனை பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. ஏங்க நம்ம ருசிக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட உடம்பு வீணாயிடும், நம்ம பிள்ளைங்களோட ஜென்ரேஷன் போயிடும். பிள்ளைங்களுக்கு குழந்த இல்லாட்டி நம்ம என்னத்துக்குங்க வாழ்கிறோம்? பிள்ளைங்களோட லைஃபுக்காக தான் நம்ம வாழ்கிறோம். இவ்வளோ கஷ்டப்படுறது பிள்ளைங்களுக்காக தான். நம்ம வந்து நம்மளோட லைஃபு முடிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த மீனையும் கொடுத்து பழகி விடுங்க. இந்த மீனையும் சாப்பிட சொல்லுங்கள். கெண்டை மீன் அந்த மாதிரி வளர்ப்பு மீனை கொடுக்காதீங்க. அதில் வந்து பல கெடுதல்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கேன்சர் வருது, குழ மலட்டுத்தன்மை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி மீனுங்களை போட்டு குழம்பு வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.